வீரமலை காட்டிலையே விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமலை காட்டிலையே.
வீரமலை அக்காரோ வெட்டே விளையாட வரும் அண்ணாகி நம்ம வீரமலை அக்காரோ வெட்டே.
போய் கூட்டி வர சொல்ற.
ஆமாம் சாமி,
ஆமாங்க ஆமாங்க வேணா
சரி சரி, அப்புறம் அப்படித்தான் கூட்டிட்டு வந்து பார்த்தா போதும்
ஆமா என்று சொல்ல
ஆமாம் சாமி. ஆம்
ஆமா
அப்பா உடைய அத்தரவர்தானே சாமி எங்கால் எல்லாம் அறையின் வந்தோம்.
ஆமா. வேலையிலே
சங்கவடம் ஜலவக்கல் சங்கவடத்துக்கு முன்னால வந்தனென்று சுவாமி யாரை அழைத்தாங்கள் நேரம்.
ஆம். சரி.
வேலையிலே
ஆனால் வாங்க தலைவரே, சோழாந்தோட்டிய கூப்பிடுறார்.
ஆ ஆமாம்
அப்பா சோழாந்தோட்டி
சுவாமி,
சுவாமி.
சீக்கிரம் ஒடியா என்ன சொல்லையில சோழாந்தோட்டி ஓடி ஓடியாந்தார்.
ஏன் சாமி? ஆமா, முடியாந்தார்.
வளநாட்டை ஆளக்கூடிய உடையா சாமிக்கு பணிவான வணக்கம்ங்க சுவாமி.
ஆஹா, ஆ ஆ, சரி,
ஆனா அண்ணா ஜமானே, எங்க வீட்டுலையும் பாருங்க, ஏதோ நம்ம தாமரை கவனிச்சு வாங்கிட்டு வந்த வரத்தின் பிரகாரம்.
ஆஹா, ஆ,
ஆனா காராய்க்கு ஒரு ஆண் குழந்தையானது பிறந்திருக்குதுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல,
இந்த குழந்தை வாழ்ற சாமி இது பிறந்த நிலைக்கு 50-60 நாள் ஆகி போச்சு.
ஆகி போச்சு.
ஆனா எங்க நான் எங்கே அக்கட வாரக்கு இல்லையா, அதனாலதான் ஜாமி இந்த 5-6 நாளா அரண்மனைக்கு வர முடியல.
ஆ, அப்படியா? சரி சரி சரி.
ஏன் ஜாமி எனக்கு இந்த நேரத்துல தானே அழைச்செல்லாம் அழைச்சாமி யாரும் என்ன அவியாரம் என்ன
ஆஹா, ஓ, ஆமா. வேறம் என்ன வேகாரம் என்ன
சாமி என்னையே யாரும் எட்டாம் அன்போடானையா சொல்லும் எங்கோ சாமி சொல்லே
சுவாமி,
ஆமாம்.
விகரம் என்ன அவிகாரம் என்ன
அன்போடான அன்போடான சொல்லும் எங்கோ சொல்லும் எங்கோ
சாமி என்னையான சாமி
ஆ சாமி.
நீ அன்புடானே சொல்ல வேண்டும் என்னைய கூப்பிட்ட விகரம் என்ன குணமுடானே.
ஆமாம்
சொல்லும் எங்கோ.
எதற்காக சாமி அழைச்சீங்க
அப்பா சோழாந்தோட்டி
ஆம்.
சுவாமி?
உன்னை அழைச்ச வெகரம் என்னன்னு கேட்கிற.
ஆமாம் சாமி.
ஏப்பா
ஜமானே,
சுவாமி.
நம்மளுக்கு வந்து சோசியம் பார்க்கணும்,
சரி சரிங்க.
ஓஹோ
அதனால சோசிகார கூட்டிட்டு வரோம்னு பாத்துக்கோ.
அப்படிங்களா
நம்ம வீட்டு பொட்ட புள்ள பிறந்திருக்குது,
ஆமா
சுவாமி?
அதுக்கு நேரம் காலமெல்லாம் பார்க்கணும், அதுவாக பேரெல்லாம் வைக்கணும்.
ஆமாங்க. சரி.
ஆனா நாம தன்னை போல எப்படி கூப்பிடுறது?
சரிங்க சுவாமி. ஆமா ஆமாங்க சாமி.
அதனால நேரம் காலம் பார்த்து எப்படி பேர் வைக்கிற என்னங்கிறதெல்லாம் பார்த்து சொல்லணும்.
அப்படிங்களா?
அப்படிங்களா?
அது சோசிக்காரரு ஏப்பா தெரியுமா எங்க இருப்பான்?
ஓ ஆமாங்க ஆமாங்க சாமி.
அதனால உன் ஜோசிக்காரர் போய் அந்த துடியாசமாய் வர சொல்லணும்னு சொல்லிட்டு வா.
சாமி இதோ போய் வருகிறேன்.
ஆமா, போயிட்டு வா சாமி.
ஆமா.
நானே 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 நன்னா நானே நன்னா.
கையில எடுத்து, கையில எடுத்து.
தொட்டி தடி கையிலே
என்ன ஜோதி தாடி கையில எடுத்து. என்ன துரை மகனே வாரானங்க வாரானங்க தோட்டை தாடி கையில எடுத்து. திருத்தேடி திருத்தேடி
தேரோடு வீதி வர வீதி வர தெற்கும் நல்லா திறத்தேடி
எல்லாருக்கும் நல்லா திருத்தேடி. எங்க தேடி நல்லா வாரானங்க வாரானங்க செக்கே நல்லா திருத்தேடி.
அழகண்டார் அண்ணனே
என்ன அண்ணனடே அண்ணனடே
மறைஞ்சா குதிரை வேகம் குதிரை வேகம் அழகண்டார் அண்ணனே.
என்ன கண்டா அண்ணனடே. என்ன நடந்தா குதிரை வேகா குதிரை வேகா அவளை கண்டா அண்ணனடே.
சாமி சின்ன நாளை நடந்து அங்க சீக்கிரமா வராரே ஓ வஞ்சும் நாளை நடந்து பொய்யாரம்மா. தெக்க தெருவு தேரோடும் வீதிக்கு வருகின்ற பொழுது ஜோசியக்காரர் வீடானது பூட்டி இருக்குது.
ஆமே.
ஆனா வீட்டுக்குள்ள சத்தமானது கேட்குது.
சரி. ஆமாம்.
முன்னால கேட்டு சாத்தி இருக்குது.
ஆ.
வீட்டுக்குள்ள ஆள் இருக்கிறாங்க. என்னமோ தெரியல, நாம் அன்னாடு
ஆ.
பந்தல் வேலைக்கு போகையில எல்லாம் வீடு நீக்கி கிடக்கு.
ஆமாம். ஆ.
நாம இன்னைக்கு வாரன்னைக்கு வீடு போட்டு இருக்குது. ஐயர் வீட்டுல ஏதோ நாய் இருந்தாலும் இருக்கணும், கடிச்சு போடும் என்னவோ.
யாரும் இங்கே வளர்த்துவாங்க?
வீட்டுக்குள்ள சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குது.
ஆ.
யார் வளர்த்தா கோயிலுக்கு போவானே.
ஆ.
நம்ம சுவாமி வீட்டுல யார் வளர்த்துறாங்க கொண்டாட்டிக்கிட்ட இருந்தாலும் இருக்கு, எதுக்கும் பார்க்கலாம் என்ன சொல்ல.
சாமி கிட்ட இது வளம் கேப்பாரு. ஆ. ஆ.
சோசிகாரனை வீட்டை சுத்தி வந்துட்டு இருக்கிறேன் சோழாந்தோட்டி.
ஆ.
இப்படி வரையிற வீட்டுக்குள்ள ஆனா சோசிகார ஐயருமே சம்சாரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆ. அடடே.
ஆமா, அடா ருக்கு,
ஏனுங்க சுவாமி?
சமையல் பண்ணிட்டியோ?
பணியாச்சுங்க சுவாமி.
என்ன சமையலோ?
வாழைக்காய் வறுத்து வச்சிருக்குங்க சுவாமி.
ஓ, வாழைக்காய் கூட்டு.
பச்சரிசி படிக்கல வச்சிருக்கேன் சுவாமி.
அப்படியோ?
ஆமாங்க சுவாமி.
சரி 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 அரே ஆஹா, அதான் ஏமணி, ஏமணி, அரே பொருள் என்ன?
மோர் தாளிச்சு வச்சிருக்கிறேன் சுவாமி. ஏனுங்க சுவாமி? ஒரே அவரைக்காய் பொரியலுங்க சுவாமி.
அவரைக்காய் பொருளா? ஏன் சாப்பிடலாமா?
ஆமாங்கோ. ஏனுங்க சுவாமி இப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருந்து என்ன பண்றது சுவாமி?
நாம சித்த பேசலாமா? கட்டல்ல வந்து உட்காந்து பேசலாமா?
கட்டல் இல்லைங்களா?
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் பெரியமா இருக்குது.
ஏன் சுவாமி சாப்பிடலாங்கிறீங்க, கட்டல்ல கோரலாங்கிறீங்க?
இல்ல.
எந்த நேரம் பாரு, எந்த நேரம் பாருங்க சுவாமி, நீங்க கோயிலுக்கு போயிடுறீங்க, அதை விட்டா பூஜைக்கு போறீங்க, அதை விட்டா புண்ணியதானம் பண்றதுக்கு போறீங்க, இப்படியே நீங்க வெளியிலேயே போயிடுறீங்க சுவாமி.
ஆ ஆ ஆ ஆமா
வாரத்துல 7 நாளைக்கு வீட்டு இருக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமா
இன்னைக்கு ஏதோ பேத்தாப்பல ஊத்தாப்பல தப்புனாப்பல வீட்டுல இருக்கிறீங்க ஓட்ட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன் சமையல்.
ஆமா ஆமா. ஆஹா, ஓஹோ, அப்படியோ?
ஆமா ஆமாங்க சுவாமி, உங்களுக்கு இந்த வத்த குழம்புனா பிடிக்குமல்லோ, அதனால வத்த குழம்பு வச்சிருக்கிறேன், வளவளத்தான் குழம்பு வச்சிருக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா ஆமா ஆமா. ஆஹா, ஓ, வலுப்படுத்தாங்களோ?
ஆமா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமல்லோ.
மிக்க சந்தோஷம்.
ஆமாங்க மண்ணா, வாழைக்காய் கூட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ, அப்படியா? சரி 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 சரி.
ஆமாங்க மண்ணா, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
எனக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு
அதுக்குள்ள நீங்க பொறுக்க மாட்டேங்கிறீங்க. பிள்ளைங்க வா வான்னு கூப்பிடுறீங்களா மண்ணா, செத்தே வருக வந்துடுறேன் வந்துடுறேன் என்ன சொல்ல?
சீக்கிரமா சாப்பாடு போடு. ஆமா ஆமா.
அப்ப சொல்றார் நரசிம்மையர், ஏண்டி புள்ள, நான் தான் கோயக்குலவன் இப்படியே போயிட்டு இருக்கிறேனே, ஒரு நாளைக்கு வீட்டுல இருக்கையில, ஒரு நாளைக்கு வீட்டுல இருக்கையில ஏதோ வந்து ஆத்துக்காரன வந்து பக்குவமா கவனிச்சுக்கலாமல்ல.
ம், போயிட்டு இருக்கேன்னு. ஆமா ஆமா. ஆஹா, ஆமா ஆமா.
அடி புள்ள, பார்த்தா அப்படி இருக்கிறேன்.
ஆ,
ஓ ஐயோ, நான் உன்னைய கண்ணால பண்ணி வந்தனுக்கு எப்படி இருந்தையோ
சிவச்சவன். ஆ,
ஏன் சாமி
அதே மாதிரி பச்சை கிளியாட்ட சிவ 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 சிவன் இருக்கிறேன். ஓ
இப்படியே வருஷம் ஒண்ணு சொல்றீங்க,
சிவச்சவன்.
அடி அடியே சொல்லி கிள்ளி பாரு, நம்மளுக்கு ஒரே ஒரு மையம்தான் இருக்குது.
வருஷம் ஒருக்கா சொல்லி. ஆமா
சட்டம் போட்டு அரசாங்கத்துல, நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொல்லி.
சாமி, சட்டத்தை மாத்திட்டாங்க சாமி. நாம் இருவர் நமக்கு ஒருவர் எச்சாயிட்டு இருக்குதாமா நாட்டுல சாமி.
ஏன் ஆனா சண்டாளா அடி உள்ள நியாயம் கிடக்குது உள்ள வெடல புள்ள அத்த மகளே தொடலாமா தொடலாமா, வெக்காமிட்டு வெக்காமிட்டு பேசலாமா, வெக்கமிட்டு வெக்காமிட்டு பேசலாமா,
வெடல பொள்ள அத்த மகளே தொடலாமா,
தொடலாமா
தொடலாமா,
உன்னை தொடலாமா,
என்ன வெக்காமிட்டு வெக்காமிட்டு பேசலாமா, நாம வெக்காமிட்டு வெக்காமிட்டு பேசலாமா,
உள்ள சரசு கட்டிலுக்கு பக்கலாமா போகலாமா
போகலாமா
போகலாமா,
போகலாமா,
கண்ணத்தோட கண்ணாமைச்சு பேசலாமா, கண்ணத்தோட கண்ணாமைச்சு பேசலாமா,
நம்ம கட்டிலுக்கு பக்கத்திலே போகலாமா,
போகலாமா,
போகலாமா?
இல்ல, போகலாமா?
இந்த கண்ணத்தோட கண்ணமைக்கு பேசலாமா? நம்ம கண்ணத்தோட கண்ணமைக்கு பேசலாமா?
இல்ல, அடுப்பு ஆஃப் பண்ணு.
ஏனுங்க சாமி? சாமி.
ஆனா நல்லா.